எல்லாருக்கும் ஹாய். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Sk Tamil voice over. சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோடு எதில் முடிச்சிருப்போம் அப்படின்னா, நம்ம ஹீரோயின் இருக்க வீட்டுக்கு அந்த சங்கி வந்து நம்ம ஹீரோயினை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணும்போது கடைசியில் அதனால அவளுக்கே காயம் படுற வரைக்கும் பார்த்துருப்போம். இப்போ இந்த எபிசோடு இதுலேருந்து தான் கண்டினியூ ஆகுது. இப்போ நம்ம ஹீரோயின் அங்கே இருக்க சங்கி ஃபேஸில் காயமானதை பார்த்துட்டு அவளுக்கு அழறதா சிரிக்கிறதானே தெரியல. வழக்கம் போல ஒரு வில்லத்தனமான சிரிப்பு சிரிப்பா இல்லையா, அப்படியே தான் சிரிச்சிட்டு இருக்கா. பட் இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே அந்த மூணு இருக்கான்ல, அவன் பார்த்துட்டு தான் இருக்கான். பட் அங்கே எவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது, அவன் முகத்தில் கொஞ்சம் கூட ரியாக்ஷனே இல்லை. அப்படியே கேஷுவலாக பார்த்துட்டு அப்படியே ஹீரோயின் கிட்ட வரான். அப்போ ஹீரோயினுமே ஒரு கட்டத்தில் அப்படியே மயங்கிடுறாங்க. உடனே அவளை தூக்கி மடியில் போட்டுட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சரிவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை தூக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான். தென் கொஞ்ச நாள் ஹீரோயின் ஹாஸ்பிட்டல்லே தான் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போது ஜுன்சு அங்கே ஹீரோயின் கிட்ட வந்து ஒன்றும் இல்லை எல்லாம் சரியாயிடும் சரியா அப்படின்னு அவளை மடியில் படுக்க வச்சு அவள் நெத்தியில கிஸ் கொடுக்குற மாதிரி அவளுக்கு தோணுது. ஆனால் நிஜத்தில் அவன் அங்கே இல்லை. இதுவே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினுக்கு இந்த மாதிரியான விஷயம் நியூஸ் ஃபுல்லாக ஓட ஆரம்பிக்குது. இதை வந்து ஜெயோ இருக்கான் இல்லையா, அவன் பார்த்துடுறான். அவனுக்கு பார்த்த உடனே என்ன செய்யறதுன்னு தெரியல. ஐயோ ஆஜினுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சா, அன்னைக்கே அந்த சங்கியை நான் சும்மா விட்டுருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவன் ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஆஜினுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு சரியாயிடுது. ஸோ அப்போ கரெக்டாக அவளோட ஹஸ்பண்ட் மூணு இருக்கான் இல்லையா, அவன் கால் பண்ணுறான். அவன் உடனே நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் ப்ரெஸ்ஸு மற்ற ஆர்டிக்கல் எல்லாத்தையும் நானே கவனிச்சிக்கிறேன், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு உன்னோட ஷூட்டிங்கு கிளம்பிப்போ அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு ரெஸ்டெல்லாம் வேணாம், நான் சீக்கிரமாகவே ஷூட்டிங்க்கு கிளம்பிடுவேன். அந்த சங்கி எப்படி இருக்கா? ஏ அவளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, அவள் டாக்டர் கிட்ட போனா போல இருக்கு, அவளுக்கு எதுவும் மென்டலி இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதான் ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. பட் கவலைப்படாத, இனிமே அவள் உன்னை பற்றி எதுவும் பேசவும் மாட்டா, உன்னை வந்து தொந்தரவு பண்ணவும் மாட்டா, நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ சரியா அப்படின்னு சொல்ல, ஆ ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி அவள் சிரிச்சுட்டே காலை கட் பண்ண, இதை கேட்கும் போது அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அட அவ சிரிச்சுட்டே பேசுறாளே, ஒருவேளை அவ என்ன மிஸ் பண்றாளோ அப்படின்னு சொல்லி அதை கேட்டு இவன் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஹீரோயின், அவங்களுக்கு அவங்க உடம்புல லைட்டாக ஒரு காயம் வந்திருக்குமா, அதனால ஒரு சின்ன தழும்புமே இப்போ வந்துருச்சு. ஸோ அதை எடுக்கிறதுக்காக போய் அவங்க அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே ஜேயோ இருக்கான் இல்லையா, அவன் வந்து அவனோட பாஸ்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு, அவரை அனுப்பி அந்த சங்கி பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டு வர சொல்கிறான். ஸோ அவருமே கலெக்ட் பண்ணிட்டு வராரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, என்னாச்சுன்னு தெரியல, அந்த சங்கியை ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க, அதுவும் அவளை பார்க்கறதுக்கும் பர்மிஷனே கொடுக்க மாட்றாங்க. அப்புறம் இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன், அந்த மூணு இருக்கான் இல்லையா, அவனோட எக்ஸ் ஒய்ஃபு கூட அதே மென்டல் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்களாம். என்ன விஷயம்னு தெரியல, இவங்களெல்லாம் பார்க்கவே அலோவ் பண்ண மாட்றாங்க. ஸோ அதனால அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலோட சிசிடிவி ஃபுட்டேஜை மட்டும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன், நீ பாரு அப்படின்னு சொல்லி அந்த ஃபுட்டேஜை அவன் ஜேயோ கிட்ட கொடுக்க, இவனும் ஏன் அங்கே இருக்க யாரையுமே பார்க்க அலோவ் பண்ண மாட்றாங்க, அதோட அந்த மூணோட எக்ஸ் ஒய்ஃப் அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த ஹாஸ்பிட்டலை பற்றி செக் பண்ணுறான். அப்போ தான் தெரிய வருது அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல அதுவே அந்த மூணோடது தானா. அது மட்டும் கிடையாது, அந்த ஓனர் கொடுத்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும்ல அதையுமே ஜேயோ வந்து செக் பண்ணி பார்க்குறான். கடைசியில் பார்த்தா அந்த ஃபுட்டேஜில் அந்த மூணு இருக்கான் இல்லையா, அவன் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்த விஷயம் இவனுக்கு தெரிய வருது. பட் இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ ஜுன்சுவுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. அவர் அவங்க அம்மா கூட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்போ அவங்க அம்மா எனக்கு வீட்டில் இருக்க போர் அடிக்குது, வெளியே எங்கேயாவது போகலாமா அப்படின்னு சொல்லி ஷாப்பிங்க்கு கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க இந்த பேக் ரெண்டுமே அழகா இருக்கே, இது ரெண்டுத்துல எது எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்க, ரெண்டுமே அழகாக தான் இருக்கு அப்படின்னு அவன் சொல்கிறான். ரெண்டுமே நல்லா இருக்கா, ஆனால் ஏதாவது ஒன்று தானே என்னால் வாங்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்லும் போது, பரவாயில்ல ரெண்டத்தையுமே வாங்கிக்கோங்க அப்படின்னு அவன் அது ரெண்டத்தையுமே வாங்கி கொடுக்க இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. என்னடா இது, திடீர்னு என் பையன் என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சிட்டானே, என்ன விஷயம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு வராங்க. பட் அப்படி வரும்போது திடீர்னு ஒருத்தரை நம்ம ஹீரோ பார்த்து, சார் நீங்கள் ஜுன்சு தானே, நீங்கள் புக்கெலாம் எழுதுவீங்களே அந்த ஆத்தர் தானே நீங்கள் அப்படின்னு சொல்ல, ஆமாம் என்ன விஷயம் சார், ஆக்சுவலி உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி நான் ரொம்ப நல்லா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் வாங்க சார் நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்ல, இல்லை நான் ஒரு வேலையாக இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு ஜுன்சு சொல்கிறான். பட் அப்போ ஜுன்சுவோட அம்மா போயிட்டு வா, அவர் தான் கூப்பிடுறாருல அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுமே என்னன்னு வந்து பேசுகிறான். அப்போ அவர், சார் உண்மை என்னன்னா உங்களோட எல்லா புக்ஸையுமே நான் படிச்சிருக்கேன், சூப்பராக இருக்கும் சார், அதோட அதில் ஒரு புக்கில் நீங்கள் ஒரு கேரக்டரை பற்றியும் எழுதியிருக்கீங்க, நீங்கள் ஆக்ட்ரஸ் ஆஜினை பற்றி எழுதின மாதிரி தோணுது, ஏன்னா அந்த கதையில் இருக்க கேரக்டருக்கும் ஆஜினுக்கும் ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உண்மையாக சொல்லுங்கள் சார், அந்த புக்கில் இருக்க கதை வெறும் கதை தானா இல்லை ட்ரூவாக ஏற்கனவே நடந்த ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரியா அப்படின்னு கேட்க ஹீரோவுக்கு அப்படியே படபடன்னு வேர்க்குது. ஏன்னா அவன் ஹீரோயினை வச்சு தான் அந்த கதையை எழுதியிருப்பான். உடனே அவன் இல்லை அது சும்மா ஒரு கற்பனை கதை மட்டும்தான் அப்படின்னு சொல்ல, இல்லை சார் நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் வந்திருக்குல்ல அதுக்கு பின்னாடி இருக்க உண்மையான கதையை வச்சு ஒரு டாக்குமெண்டரி ஷோ மாதிரி ரெடி பண்ணலான்னு இருக்கோம் அதான் அப்படின்னு வரும்போது அப்போ ஹீரோ இல்லை இல்லை இது வெறும் கற்பனை கதை மட்டும்தான் அப்படின்னு சொல்ல, அப்போ அவர் சார் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ரீசெண்டாக ஆஜினை அவங்க ஸ்கூலில் படித்த ஏதோ ஒரு பொண்ணை தாக்கிட்டாங்களாமே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஆ என்னது அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஓ உங்களுக்கு தெரியாதா, ஆக்சுவலி அங்கே தான் எனக்கு அந்த கதையும் ஆஜினோட லைஃப் ஸ்டோரியும் கனெக்ட் ஆனிச்சு அப்படின்னு சொல்ல, இல்லைங்க இது ஆஜின் பற்றின கதைலாம் இல்லை, இது சும்மா ஒரு கற்பனை கதை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வேகமாக அங்கிருந்து ஓடிடுறான். அதுக்கப்புறமா போய் தான் ஹீரோயினுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அவன் விசாரிக்க ஆரம்பிக்கிறான். இன்னொரு பக்கம் ஹீரோயின் இங்கே ஒரு ஆர்டிக்கல் படிச்சிட்டு இருக்காங்க. அது என்னன்னா ஹீரோயினை பற்றி அவ்வளோ தப்பு தப்பாக எழுதியிருக்காங்க. தப்பாலாம் எழுதலை, அவள் ஸ்கூல் டைமில் என்ன வேலைலாம் பார்த்து வச்சாலோ அதை தான் எழுதி வச்சிருக்காங்க. பட் அதை பார்க்கும்போது அவளுக்கு அவ்வளோ கோவமாக வருது. அப்போ கூட இருக்கவங்களும் மேடம் என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, சரக்கடிக்கணும் போல இருக்கு, ஆனால் நீங்கள் தான் அது கொடுக்க மாட்டீங்களே, போய் ஒரு டீ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, ஆ ஓகே மேம் அப்படின்னு அங்கே இருக்கவங்க போகிறாங்க. அப்போ ஹீரோயின் கவனிக்கிறாங்க, அங்கே மற்ற ஸ்டாஃப் எல்லாரும் வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்க ஹீரோயினை பார்த்துட்டு ஹே பார்த்தீங்களா அவெல்லாம் சும்மா பணத்துக்காக தான் இங்கே இருக்கா அப்படி இப்படின்னு பேசிட்டு ஹீரோயின் கிட்ட அப்படியே க்ளோஸாக வர ஹீரோயின் பயந்துடுறா. பட் உண்மையிலேயே அங்கே யாருமே அவளை பற்றி பேசலை, அவ கிட்டையும் வர ட்ரை பண்ணல. பட் என்னன்னு தெரியல, இவளுக்கு ஒரு மாதிரி எல்லாரும் அவளை பற்றியே பேசுகிற மாதிரி தோணுது. அப்போ அங்கே இருக்க லேடியுமே டீ கொடுக்க அவள் அதை எடுத்து குடிக்கிறா. பட் கொஞ்ச நேரம் கழிச்சு அவள் ஏதோ ஒரு ரூம்குள்ளே இருக்கா, தலையெல்லாம் சுத்துது. உடனே அவ நான் டீ தானே குடிச்சிட்டு இருந்தேன், எனக்கு ஏன் இப்படி தலை சுத்துது அப்படின்னு பார்த்தா அவ கையில ஒயின் இருக்கு. அவளுக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே கன்ஃபியூஷனா கிளம்பி கிச்சனுக்கு போறா. அங்க எல்லாமே கீழே உடஞ்சி கிடக்கு. அங்க இருக்க ஸ்டாஃப்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு திரும்பி இன்னொரு பக்கம் வந்தா, எப்போதுமே ஒரு ஸ்டடி ரூம் பூட்டியே இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டடி ரூமோட கதவுமே உடஞ்சிருக்கு. ஹீரோயினுக்கு புரியல. உடனே அங்க இருக்கவங்கள பார்த்து என்னாச்சு, ஏன் எல்லாம் உடஞ்சிருக்கு அப்படின்னு கேட்க, உங்களுக்கு இதெல்லாம் ஞாபகம் இல்லையா என்ன, இதெல்லாம் நீங்க தான் பண்ணீங்க அப்படின்னு அங்க இருக்கவங்க சொல்றாங்க. எனது நான் பண்ணனா? ஆமா நீங்க தான் அங்க இருக்க எல்லாத்தையுமே தூக்கி போட்டு உடச்சிட்டு அதோட இந்த ஸ்டடி ரூமையுமே ஃபுல்லா போட்டு உடச்சிட்டீங்க அப்படின்னு சொல்ல ஹீரோயின் அப்பதான் யோசிக்கிறா. அவளுக்கு லைட்டா ஞாபகத்துக்கு வருது. ஹீரோயினுக்கு அப்ப என்ன ஆச்சுன்னு தெரியல, எல்லா திங்ஸையும் தூக்கி போட்டு உடச்சிட்டு இந்த ஸ்டடி ரூமையுமே உடச்சிட்டு உள்ள போயிருப்பாங்க. அண்ட் அங்க என்ன இருந்திருக்கும் அப்படின்னா, அந்த மூனோட எக்ஸ் ஒய்ஃப் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட பழைய ஃபோட்டோலாம் அந்த ஸ்டடி ரூமில் இருந்திருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே பார்த்தா ஒரு மாதிரி வில்லத்தனமாக சிரிச்சிட்டு இருந்திருப்பா. இதான் நடந்திருக்கும். பட் ஹீரோயினுக்கு இப்போ அதெல்லாம் சரியாக ஞாபகத்திலே இல்லை. இப்போ கூட இருக்கவங்களுமே என்னாச்சு, நீங்கள் பண்ண எதுவுமே உங்களுக்கு ஞாபகத்தில் இல்லையா, வரீங்களா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் ஓவராக குடிச்சிட்டேன்ல அதான் எனக்கு ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன், மற்றபடி எனக்கு எதுவும் இல்லையே, நான் ஒன்றும் மூனோட எக்ஸ் ஒய்ஃப் மாதிரி கிடையாது, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவள் சமாளிச்சுட்டே அங்கேருந்து வந்துடுறா. பட் அதுக்கப்புறமா வந்து ஹீரோயின் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க, ரொம்ப குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஜேயோ கிட்ட இருந்து கால் வந்துட்டே இருக்கு, என்னன்னு தெரியல, அவள் அட்டன் பண்ணவே இல்லை. Then next day ஆகுது. அவள் ஷூட்டிங்காக கிளம்பி போறா. அப்படி போகும்போது பாஸ் அப்படின்னு ஒரு குரல். பார்த்தா ஜேயோ தான் நின்றுட்டு இருக்கான். உடனே இவ ஜேயோ இங்கே என்ன பண்ற அப்படின்னு கேட்குறா. எனது இங்கே என்ன பண்றேனா, நீங்க தானே என்ன கால் பண்ணி வர சொன்னீங்க அப்படின்னு அவன் சொல்றான். எனது நான் வர சொன்னனா? இல்லையே. எனது இல்லையா, நேற்று நைட்டு நீங்கள் தானே கால் பண்ணி உங்கள் ஹஸ்பண்ட் மேலே ஏதோ டவுட்டாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, அது இதுன்னு சொல்லி என்னை கூப்பிட்டீங்களே, அது கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்க ஹீரோனுக்கு சுத்தமாக ஒன்றுமே ஞாபகத்தில் இல்லை. அப்போ ஜேயோவும் இல்லை ஏதோ ஒன்று சரியாக படலை, அது எப்படி நேற்று பேசினது எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்லாமல் போகும், அதோட உன் ஹஸ்பண்டோட எக்ஸ் ஒய்ஃப் அவங்களுமே அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலில் இல்லை, எனக்கு என்னமோ உன் ஹஸ்பண்ட் ஒன்றை ஏதோ ஒன்று பண்ண பார்க்குறான்னு தோணுது அப்படின்னு சொல்ல, என்னது அப்படின்னு அவ கேட்குறா.
இல்லை அது மட்டும் இல்லை, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன் ஹஸ்பண்டோட எக்ஸ் ஒய்ஃப் அவங்க இருக்க மென்டல் ஹாஸ்பிட்டலும் அப்புறம் அந்த சங்கியை வச்சிருக்க மென்டல் ஹாஸ்பிட்டலும் ஒரே ஹாஸ்பிட்டல் தான். நான் அந்த எக்ஸ் ஒய்ஃபை பார்க்கணுன்னு போனேன். ஆனால் அப்போ தான் தெரிஞ்சுது அந்த எக்ஸ் ஒய்ஃப் அந்த ஹாஸ்பிட்டல்லையே இல்லை. ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, ஏன் எல்லாமே அந்த ஹாஸ்பிட்டல்லே போய் கனெக்ட் ஆகுதுன்னு. அப்போ விசாரிச்சப்ப தான் தெரிஞ்சுது அந்த ஹாஸ்பிட்டலுமே உன் ஹஸ்பண்டோடதுன்னு. ஸோ எனக்கு என்னமோ இதுக்கு பின்னாடி எல்லாத்துக்குமே உன் ஹஸ்பண்ட் தான் இருக்கான்னு தோணுது அப்படின்னு சொல்ல, அப்போ ஹீரோயினுமே யோசிச்சுட்டு, ஓ அப்படியா, உண்மையாகவே எல்லாத்துக்கும் பின்னாடி அவன் தான் இருக்கான் அப்படின்னா அப்பயுமே என்னால் எதுவும் பண்ண முடியாது. என்னால் அவனை டிவோர்ஸ் பண்ண முடியுமா? டிவோர்ஸ் பண்ணால் என்ன ஆகும்னு தெரியும்ல. இப்போ நான் கஷ்டப்பட்டு ஒரு உயரத்துக்கு வந்திருக்கேன், ஆனால் அவனை டிவோர்ஸ் பண்ண உடனே ஸோ எனக்கு கீழே வந்துடுவேன், அவ்வளோதான், நான் காணாமல் போயிடுவேன். நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் என் வாழ்க்கையில்? நான் கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன், ஆனால் இப்பயுமே என்னால் சந்தோஷமாக வாழவே முடியலல்ல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லி அவள் ரொம்ப அழ ஆரம்பிக்கிறா. உடனே ஜேவும் இதை பார்த்துட்டு சும்மா இல்லாமல் ஹக் பண்ணிட்டு, சரி சரி ஒன்றும் இல்லை, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு, இப்போதைக்கு உன்னால் உன் ஹஸ்பண்டை டிவோர்ஸ் பண்ண முடியாமல் இருக்கலாம், ஆனால் உன் ஹஸ்பண்ட் இனிமே உன்னை எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். அதோட ஹீரோயின் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அப்படி வரும்போது திடீர்னு அவளை சுற்றி நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி தோணுது. அவளை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு அடிக்க வர மாதிரி தோணுது. உடனே அவள் அவளோட கண்ட்ரோலே இல்லாமல் சுற்றி இருக்க எல்லா திங்ஸையும் போட்டு உடச்சிட்டு கத்த ஆரம்பிக்கிறா. ஆனால் உண்மையாக அவள் நினைக்கிற மாதிரி அந்த பிளேஸில் எதுவுமே இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஹீரோயினே நார்மல் ஆகுறாங்க. என்னடா நடக்குது அப்படின்னு பார்த்தா அந்த பிளேஸில் அவளோட ஹஸ்பண்ட் மூணு இருக்கான்ல, அவன் மட்டும் நின்றுட்டு இருக்கான். உடனே அவன் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு, ஆமாம் ஏதாவது பிரச்சனையா, நீ ஏன் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லையே அப்படின்னு அவ சொல்கிறா. உண்மையா சொல்லு, நான் ஏதாவது உன்னை திருப்தி படுத்தலையா என்ன அப்படின்னு அவன் கேட்க, அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாதே அப்படின்னு சொல்கிறா அவ. அப்போ அவன், இங்கே பாரேன், எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால உன் மனசில் ஏதாவது இருந்தா என்கிட்ட ஓப்பனாக சொல்லிடு அப்படின்னு சொல்ல அப்பயுமே சொல்ல மாட்றா. இங்கே பாரு அஜின், என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நீ எல்லாத்துக்குமே நீ என்னையே சார்ந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ மட்டும் என்ன, நான் எல்லாத்துக்கும் உன்னையே தானே சார்ந்திருக்கேன், உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போனா நான் ஒன்றுமே கிடையாது, ஒரு ஜீரோ ஆயிடுவேன். இப்போ உனக்கு சந்தோஷமா இருக்குல்ல அப்படின்னு அவ கேட்க, ஆமாம் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, என்னை விட்டு பிரிஞ்சு போனதுக்கப்புறம் நீ ஒன்றுமே இல்லாமல் போகிற அப்படின்னா கண்டிப்பாக அதை நினச்சி எனக்கு சந்தோஷம்தான். அதோட நீ பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கியே, நாளைக்கு உனக்கு ஷூட்டிங் இருக்குல்ல, ஓகே தானே நீ அப்படின்னு கேட்க, ஆ நான் ஓகே தான், நான் ஷூட்டிங்க்கு போவேன். சரி ஓகே, அப்போ ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உன்னை வீட்டில் கொண்டுட்டு வந்து ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல இவளுமே ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்புறா. இன்னொரு பக்கம் ஹீரோ இருக்கான் இல்லையா, அவன் போய் ஜேஓ மீட் பண்ணி, என்னாச்சு ஆஜினுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, ஓ இப்போதான் உனக்கு இதெல்லாம் தெரிஞ்சுதா, இவ்வளோ நாளாக நீ எங்கே இருந்த அப்படின்னு அவன் கேட்குறான். சொல்லு என்ன விஷயம்? அது என்னன்னு தெரியல, அந்த ஆஜினோட ஹஸ்பண்ட் மேலே எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது, அவன் ஆஜினை ஏதோ பண்ண நினைக்கிறான்னு தோணுது. அப்படியா, அதுக்கு உன்கிட்ட எவிடன்ஸ் இருக்கா? ஐயோ என்கிட்ட எவிடன்ஸ் இல்லை, ஆனால் எனக்கு அவன் ஏதோ தப்பு பண்ணுறான்னு தோணுது அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு, தேவையில்லாமல் ஆஜினோட வாழ்க்கைக்குள்ளே நம்ம மூக்க நுழைச்சிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு இவன் சொல்கிறான். ஏன் நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா? ஆஜின் அவன் கூட இருக்கிறதால அவளுக்கு பிரச்சனை தான், அவள் சந்தோஷமாவே இல்லை. ஒருவேளை சந்தோஷமா இருந்தா திடீர்னு ஏன் அவளுக்கு இப்படி உடம்பு சரியில்லாம போகுது? அவளுக்கு நடக்கிற விஷயம் எல்லாமே மறந்துட்டே இருக்கு, அவளுக்கு நைட்டெல்லாம் கெட்ட கனவு வந்துட்டே இருக்கான் அப்படின்னு சொல்ல, இங்க பாரு ஜெயோ, கொஞ்சம் அமைதியா இரு சரியா, நீ நினைக்கிற அளவுக்கு விஷயம் ஒன்றும் பெருசா இல்லாம கூட இருக்கலாம் அப்படின்னு ஹீரோ சொல்ல, நீ ஒன்றும் சொல்ல வேணாம், இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயோ கோச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துடுறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்க ஷூட்டிங்க்கு போயிருக்காங்க. அப்போ திடீர்னு அந்த டேரக்டர் கிட்ட வந்து சாரி இன்னைக்கு கொஞ்சம் ஸ்கிரிப்டை சேஞ்ச் பண்ணிட்டேன், இது மாதிரி பண்ணிடுங்க அப்படின்னு ஸ்கிரிப்ட் கொடுக்குறாரு. பட் ஹீரோயின் அதை பார்த்த உடனே ரொம்ப கோவமாக கிட்ட வந்து எதுக்கு ஸ்கிரிப்டை மாற்றுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. பட் அப்பா அந்த இடத்த பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு அப்படி ஒரு அதிர்ச்சி. ஏன்னா அங்கே ஒரு பேஸ்பால் பேட்டை கையில் வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே ஹீரோயினுக்கு தலை சுத்துது. ஹீரோயினோட அப்பாவே அவகிட்ட வந்து ஆஜின் எப்படி இருக்க, ரொம்ப வளர்ந்துட்ட போல இருக்கே அப்படின்னு சொல்லி பேசுகிற மாதிரி அவளுக்கு இருக்கு. இப்போ அங்கே கூட இருக்கவங்களும் ஆஜின் என்னாச்சு, நீ ஓகே தானே, நடிச்சிருவல்ல அப்படின்னு கேட்க, அவளுமே ஆ ஆ சரி நான் நடிச்சிருவேன் அப்படின்னு பயந்துட்டே போறா. அப்போ அந்த பேட்டை கையில கொடுத்து அங்க இருக்க ஒருத்தரை அடிக்க சொல்றாங்க. இவளும் அடிக்கணும்னு தான் போறா, அவளால் அடிக்கவே முடியல. அப்படியே பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துட்டே இருக்க, அவளால் சுத்தமாக அந்த பிளேஸ்ல நடிக்கவே முடியல. ரீடேக் போயிட்டே இருக்கு. அங்கே இருக்கவங்களும் இந்த பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது உடனே அவ இல்லை இல்லை ஒழுங்கா நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பேட்டை எடுத்துட்டு அடிக்கலான்னு போகும்போது அப்பா அங்கே இருக்க ஆளை பார்க்கும்போது அவளுக்கு அவளோட அப்பாவை பார்க்குற மாதிரியே இருக்கு. ஸோ அவளோட கண்ட்ரோலே அவள் இழந்து அங்கே இருக்க அவரை உண்மையாகவே போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறா. அங்கே டேரக்டருமே கட் சொல்லிடுறாரு. இருந்துமே அவள் நிறுத்தாமல் போட்டு அடிச்சுட்டே இருக்க உடனே நிறைய பேர் போய் தான் அவளை தடுத்தே நிறுத்துறாங்க. பாவம் இவகிட்ட அடி வாங்கினவருக்கு தான் ரொம்பவே அடிபட்டுருது. பட் ஹீரோயின் வந்து ஒரு நல்ல கண்டிஷன்லேயே இல்லை, ஏதோ மூளையே குழம்பி போன ஒரு ஆள் மாதிரி இருக்கா. பட் இப்படி ஹீரோயின் புரியாமல் நின்றுட்டு இருக்கும் போது அந்த பிளேஸில் அந்த மூணு இருக்கான் இல்லையா, அவன் நடக்கிறது எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு தான் இருக்கான். அதுவும் ரொம்ப சந்தோஷமாக வேற இருக்கான். தென் சீனை கட் பண்ணால் இந்த மாதிரி ஹீரோயின் பண்ண வேலை நெக்ஸ்ட் டே நியூஸில் ஓடிட்டுருக்கு. ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல, இது ஏன் திடீர்னு ஷூட்டிங்கில் அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர்கிட்ட கால் பண்ணி நீங்கள் ஏன் திடீர்னு ஸ்கிரிப்டை மாற்றுனீங்க அப்படின்னு கேட்க, அதுவா என்னோட ப்ரொடியூசர் தான் ஸ்கிரிப்டை மாற்றலைன்னா அவர் என்னோட படத்தையே எடுக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் ப்ரொடியூசரா, அது யாரு அப்படின்னு ஹீரோயின் கேட்க, உனக்கு தெரியாதா, உன்னோட ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு அவர் சொல்ல, இது அவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கோவமாக அவனை பார்க்க போகிறாங்க.
நம்ம ஹீரோயின் வேகமாக போய் அவனை மீட் பண்ணி, நீ தானே இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு கேட்க, ஓ நான் எதிர்பார்த்ததை விட நீ சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிட்ட போல இருக்கே அப்படின்னு அவன் கேட்குறான். உண்மையை சொல்லு, எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? ஏன்னா நீ எப்போதுமே என்னையே சார்ந்து இருக்கணும், அதுக்கு தான் நான் இப்படி பண்றேன். ஏன் இப்போ நான் உன்னை சார்ந்து இருக்கலன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு அவன் கேட்க, அது விஷயம் என்னன்னா நீ என்னை எப்போதுமே ரொம்ப சார்ந்திருக்கணும், நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன், அதனால எப்போதுமே உன் அழகை பார்த்து நான் ரசிச்சுட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி நீ எதுவும் பண்ணக்கூடாது சரியா? உனக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் ஆயிருக்கேன், அதுக்காக நீ என்ன சரியா என்டர்டெயின் பண்ணாம நீயே தனியா வேலை பார்க்கணும்னு நினைச்சா எப்படி அப்படின்னு அவன் கேட்க, என்னது அப்படின்னு அவ பாக்குறா. உடனே அவன், ஒரு நிமிஷம் இரு, இப்ப நடக்கிறது எதுவுமே உனக்கு புரியல தானே, ஒருவேளை நீ செஞ்ச தப்புக்கான தண்டனை தான் இப்போ உனக்கு கிடைச்சிட்டு இருக்கோ அப்படின்னு அவன் கேட்குறான். ஆ தண்டனையா அப்படின்னு அவ முழிக்கிறா. அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக். அது என்னன்னா, இவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்திருப்பால, அப்போ இவ ஜுன்சு கிட்ட, இங்க பாரு ஜுன்சு, எனக்கு என்னமோ இப்ப நடக்கிறது எல்லாமே நான் செஞ்ச தப்புக்கான தண்டனைன்னு தோணுது அப்படின்னு சொல்லுவா. நீ என்ன தப்பு செஞ்ச? இல்ல எங்க அம்மா அடிபட்டு கீழே விழுந்து கிடந்தப்போ என்கிட்ட ஹெல்ப் பண்ண சொல்லி அவ்வளோ கேட்டாங்க, ஆனா நான் ஹெல்ப் பண்ணாமலே போயிட்டேன்ல, அதனால தான் எனக்கு இந்த தண்டனை கிடைக்குதோன்னு தோணுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்திருப்பா. பட் அப்போதைக்கு அங்கே இருந்த பர்சனை பார்க்க அவளோட கண்ணுக்கு ஜுன்சு மாதிரி தெரிஞ்சிருக்கும். பட் உண்மையாக அங்கே இருந்தது இவளோட ஹஸ்பண்ட் தான். ஸோ அந்த விஷயத்தை இப்போ அவர் மென்ஷன் பண்ணி, உனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குது தானே, இல்லை நீ பேசினது எல்லாமே கனவுல நடந்ததுன்னு நீ யோசிச்சுட்டு இருக்கியோ அப்படின்னு கேட்க அவள் அப்படியே பார்க்குறா. உடனே அவன் கிட்ட வந்து, இங்கே பாரு, இப்போ உனக்கு கிடைச்சிருக்க எதுவும் உன் கையை விட்டு போகக்கூடாது அப்படின்னா என்ன செய்யணும்னு உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ, நீ தான் ஸ்மார்ட்டான பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே அவளை ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே தள்ளி விட்டுடுறான். இவளுக்கு ஒரு நிமிஷம் என்ன செய்யறதுனே தெரியல, கஷ்டப்பட்டு மேலே வந்துடுறா, அப்படியே ஆணு கத்திட்டு இருக்கா. பட் இந்த ஹஸ்பண்ட் இருக்கான்ல, அவன் வேகமாக ஜுன்சுக்கு கால் பண்ணி வர சொல்றான். உடனே ஜுன்சுவும், நீ நீ எப்படி எனக்கு கால் பண்ண, என்னோட ஃபோன் நம்பர் உனக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னு கேட்க, அதெல்லாம் கேட்காத, உன்னோட ஃப்ரெண்டு பாவம் ஸ்விம்மிங் பூல்ல மாட்டிட்டு இருக்கா, கொஞ்சம் போய் அவளுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட வேகமாக ஜுன்சு என்ன செய்யறான்னா ஹீரோயினை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஓடி வரான். அப்போ ஹீரோயின் அப்படியே குளிர்ல நடுங்கிட்டே உட்காந்துருக்க, சரிவா போலாம் அப்படின்னு அவன் கூப்பிட இவ உடனே கத்த ஆரம்பிச்சிடுறா. அவ்வளோதான் இல்லை, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா கூட ஒருத்தர் என்னை தூக்கி எரிஞ்சிருவேன்னு சொல்றாங்க, ஆனால் அப்படி அவங்க என்னை தூக்கி எரிஞ்சிட்டா என் வாழ்க்கையே என்னை விட்டு போயிடும்ல, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்த ஆரம்பிக்க, சரி சரி விடு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவன் போகிறான். பட் அப்பா அவ, இங்கே பாரு, நீ தேவையில்லாமல் என்னை பார்க்க வராத ஜுன்சு, நீ ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்ல, நீயும் முதல்ல இங்கிருந்து வா, உன் ஹஸ்பண்ட் கூட நீ இருக்கிறது ரொம்பவே கஷ்டம், அது ரொம்ப ஆபத்தும் கூட, வா போகலாம் அப்படின்னு சொல்ல, நான் எப்படி வர்றது, அவனை டிவோர்ஸ் பண்ணிட்டா எனக்கு இப்போ கிடைச்ச எல்லாமே என் கையை விட்டு போயிடுமே, இங்கே பாரு ஜுன்சு, என்னால் வர முடியாது, அதோட நீ நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் மட்டும் என்கிட்ட பேசு, இல்லைன்னா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி வேகமாக அந்த பிளேஸ்ல இருந்து வரா. அப்போ கரெக்டாக அவள் என்ன செய்யறான்னா ஜேயோவுக்கு கால் பண்ணுறா. ஜேயோவுமே கால் அட்டன் பண்ணி, ஹலோ ஆஜின் என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஜேயோ என்னால் முடியல ஜேயோ, என்னால் சுத்தமாக முடியல ஜேயோ அப்படின்னு சொல்லி அலறா. ஆஜின் என்னாச்சு, எதுவாக இருந்தாலும் சொல்லு, உனக்காக எதுவாக இருந்தாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு அவன் சொல்ல, உண்மையாவா, எனக்காக எதுவாக இருந்தாலும் செய்வியா ஜேயோ, நீ எதுக்கு எனக்கு இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்க, என்கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்கவும் மாட்ற, ஏன் இதெல்லாம் செய்கிற அப்படின்னு கேட்க, ஏன்னா எனக்கு உன் கூட இருக்கிறதே போதும் ஆஜின், அதனால தான் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன். இங்கே பாரு, உன்னை நான் சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு யூஸ்லெஸ்ஸான ஆளாக இருந்தேன். ஆனால் உனக்கு மட்டும்தான் இப்போ நான் யூஸ்ஃபுல்லான ஆளாக இருக்கேன். அதனால் உனக்கு என்னை பயன்படுத்திக்கணும்னா தாராளமாக பயன்படுத்திக்கோ, அதில் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமே அப்படின்னு அவன் சொல்கிறான். இதை கேட்டுட்டு ஹீரோயின் சும்மா இருப்பாங்களா? ஆக்சுவலி ஹீரோயின் கிட்ட சொல்லக்கூடாத வார்த்தை அப்படின்னா என்னை யூஸ் பண்ணிக்கோ, இதுதான். இந்த வார்த்தையே போய் இப்போ ஹீரோயின் கிட்ட இவன் சொல்கிறானே, இவன் சும்மா இருப்பா? இப்போ அதை வச்சு அவ ஒரு பிளான் போட்டுட்டு இருக்கா. The next day ஆகுது. நெக்ஸ்ட் டே ஹீரோயின் தூங்கி முழிக்கிறாங்க. இப்போ டென்ஷனாலாம் இல்லை, ஹீரோயின் ரொம்பவே நல்லா இருக்காங்க, ரொம்ப ஹாப்பியாக ஒரு மாதிரி சிரிச்சுட்டே வராங்க. ஷூட்டிங்க்கும் கிளம்புறாங்க. இப்போ வந்து இதை அங்கே இருக்க அவளோட ஹஸ்பண்ட் பார்த்துட்டு நீ ஓகே தானே அப்படின்னு கேட்க, ஆ நான் நல்லா இருக்கனே அப்படின்னு அவ சொல்கிறா. இல்லை நேற்று என்கிட்ட கோவமாக பேசிகிட்டு இருந்தியே, இன்னுமா என் மேலே கோவம் இருக்கு அப்படின்னு அவன் கேட்க, எது நானா, நான் எப்போ உங்ககிட்ட கோவமாக பேசினேன், என்ன கனவு கண்டிங்களா அப்படின்னு அவ கேட்குறா. உண்மையாவா, நேற்று ஸ்விம்மிங் பூலில் நடந்தது எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்க, இல்லையே எதுவுமே ஞாபகம் இல்லையே அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் ஜேயோ இருக்கான் இல்லையா, அவன் என்ன செய்யறானா, அந்த மூணோட அடியாள் ஒருத்தன் இருப்பான், அவனை ஃபாலோ பண்ணிட்டே போய் பிடிச்சிட்டு, எதுக்கு நீ என்னை தேவையில்லாம அன்னைக்கு அடிச்ச, அதோட என் வீட்டில் தீ வச்சதும் நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட சண்டை போட, ஆரம்பத்தில் அங்கே இருக்க அவனுக்கு ஜேயோவை யாருன்னே தெரியல. பட் அப்போ ஜேயோ, இங்கே பாரு, ஒழுங்கா என்கிட்ட இருந்து தள்ளிடு, இல்லைன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னையும் சும்மா விட மாட்டேன், உன் பாஸையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே திட்டுற மாதிரி பேசிட்டு போகிறான். இதை பார்த்த உடனே இந்த அடியாளுக்கு தெரிஞ்சிருது இந்த ஜேயோ ஏதோ பண்ண போறான்னு சொல்லிட்டு. ஸோ உடனே ஜேயோ இந்த மாதிரி பிரச்சனை பண்ண விஷயத்த இவன் மூணுக்கு கால் பண்ணி சொல்கிறான். அப்போதான் கரெக்டாக மூணும் நம்ம ஹீரோயினும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே இவன் என்ன சொல்றானா, ஓ ஜேயோ இப்போ என் வழிக்கு வர பார்க்குறானா, சரி விடு, இனிமே அவன் என் வழிக்கே வரக்கூடாது, ஜேயோவை முடிச்சிரு அப்படின்னு சொல்கிறான். இதை நம்ம ஹீரோயின் காதில் வாங்கியுமே பெருசாக கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே தான் இருக்காங்க. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. பாவம் நம்ம ஹீரோயின் கிட்ட மாட்டிக்கிட்டு அந்த ஜேயோ ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இப்போ ஹீரோயினுக்காக ஃபைனலாக அவன் என்ன செய்ய போகிறான்னு தெரியல. ஸோ அதை நெக்ஸ்ட் எபிசோடில் தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் எபிசோட் தான் ஃபைனல் எபிசோட். கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள். Okay, bye.